கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம ரம்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்திக்கும் தீபாக்கும் ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரிக்காக கேக் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப கிராண்டியரான கேக் போல இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கேக்கை பார்த்துட்டு எல்லோரும் ரசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி ரெடி ஆகிட்டேன் நான் போய் பார்த்துட்டு வரணுன்னொன்னே ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து தீபா வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதை வந்து நம்ம மீனாட்சியும் மைதிலியும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் மருமக தான் எல்லாத்துலேயும் வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பாளே, கார்த்தி தான் வந்து இப்படி லேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து அவங்க அம்மா வாங்கி கொடுத்த ஷர்ட் பேண்ட்டை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து போட்டுட்டு மாதம் வந்து கீழே இறங்கி வராங்க. தீபாவும் கீழே இறங்கி வராங்க. இன்னமும் என் ஃப்ரெண்டை காணுமே அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யாவை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா எப்படி இருந்தாலும் வரமாட்டான்னு தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரியா, அதாவது இவங்க என்ன கேடித்தனமான திட்டம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கார் டயரை பஞ்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கோ பணத்தை கொடுத்துட்டு வழி ஃபுல்லாக ஆணியை வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து கார் டயர் ஏறி இறங்குனால டயர் வந்து பஞ்சர் ஆகிடுது. என்னப்பா ஆச்சு டிரைவர்னு சொல்லி கேட்டோன்னா, மேடம் கார் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, இனிமேட் மூவ் பண்ண முடியாது. இந்த விஷயத்தை வந்து ரியாட்ட வந்து சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. எப்படி இருந்தாலும் அடுத்தது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்துடும். நடந்து முடிஞ்சோன்னே கார்த்தி வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு என்கிட்ட இன்னொரு திட்டம் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கலாமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னமும் என் ஃப்ரெண்டு ரம்யாவை காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா கேக் வெட்டிடலாமா அத்தை, தப்பாக நினச்சிக்கூடாது, என் ஃப்ரெண்டு ரம்யான்னு ஒருத்தி வந்து வரணும், இன்னும் கார்த்தியும் நானும் என் ஃப்ரெண்டு முன்னாடி ஜோடியாக நின்னதே இல்லை, எங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றாங்க. பார்க்கும்போதே அவளுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணுன்னா இது மாதிரி கேக் அவங்க முன்னாடி வந்து வெட்டலாமா, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு ரியா வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு வேறு வேலை இருந்தால் பாப்பியா, அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க. ஏன்னா அந்த இடத்துல ரம்யா வர வரைக்கும் வெயிட் பண்ணால் இங்கே கார்த்தி வந்து எப்படி இருந்தாலும் கேக் வெட்டுற வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யா போடுற திட்டத்தைப்படி கார்த்தி இங்கேருந்து போவாங்கன்னு ரியா கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீ எல்லாம் ஒரு ஆள்னு, நீ எல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கியா, தீபா உன் ஆசைப்படியே வந்து செய்கிறம்மா, அந்த பொண்ணு எங்கே வந்துக்கிட்டு இருக்கான்னு கேளுமா ஃபோன் அடிச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமியம்மா. உடனே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரம்யாவுக்கு. ஏ எங்கடி வந்துக்கிட்டு இருக்க, நீங்கள் கேக் வெட்டி ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிச்சிருங்க, நான் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் இல்லை, நீ எவ்வளோ லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, உனக்காக நான் வெயிட் பண்ணுறேன். உன்னை பற்றி என்னடி நினைப்பாங்க, எனக்காக ஃபங்க்ஷனையும் வந்து தள்ளிப்படாத, நான் வந்து உன் ஹஸ்பண்டை வந்து பார்க்கறதுன்னு தான் வரேன். அது மட்டும் இல்லாமல் நீ என்னோடய ஃப்ரெண்டு, என்னால் உன் ஃபங்க்ஷன் வந்து தாமதமாக ஆகிறத நான் எப்படி விரும்புவேன், அதை தானே சொன்னேன், நான் உன்னோட ஃப்ரெண்டு, நீ இல்லாமல் என்னால் எப்படி இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக கிராண்டியராக பண்ண முடியும், அதனால் நான் இப்போதைக்கு உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன்னொன்னே சந்தோஷமாக வந்து ஆட்டோவில் வந்து ஏறுறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி இந்த அட்ரஸுக்கு போகணுன்னொன்னே மாசாக வந்து கிளம்புறாங்க. ஐஸ்வர்யா வந்து அந்த ஆணி போட்ட இடத்துக்கு பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. என்ன இவ போகமாட்டான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே, அடுத்தது திட்டத்தை வந்து போட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு முன்னாடி, ரியா ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னா சொல்லு, நம்ம நினச்சதெல்லாம் தலைகீழாக போகுது. ரம்யா வந்து கார்த்தியை பார்க்க போகிறா. ஏன் என்னாச்சு, ஃபங்க்ஷன் வந்து நடத்த வேண்டியதானே? நானும் சொல்லி பார்த்துட்டேன், இங்கே ஃபங்க்ஷன் வந்து நடத்த மாட்டேங்கிறாங்க. ரம்யா வந்ததுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அது வரைக்கும் கார்த்தி இங்கே இருந்து தானே ஆகணும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா ரொம்ப தாமதமாகிடுது, கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னனால ரியாவும் அந்த இடத்துல வந்து என்னென்னமோ மாயாஜால வேலையெல்லாம் பண்ணுறாங்க. உடனே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் தீபாவும் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி ஊட்டி விட்றாங்க. ஆட்டோ வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிது, கார்த்தி வீட்டு வாசலில். அவங்க மட்டும் ஸ்லோ மோஷனில் வந்து வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் கார்த்தி வந்து கேக் வெட்டுறதை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னடா அது தீபாக்கு வந்து கார்த்தி வந்து கேக் ஊட்டிக்கிட்டு இருக்காருன்னா என்கிட்ட வந்து அன்பா பாசமாக பேசுனது, பழகுனது, சிரித்தது இது எல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு வேளை அந்த இடத்துல கார்த்தி இல்லாமல் தனியாக தீபா நிற்கிறத பார்த்து கூட நம்ம ரம்யா மட்டும் சோகமாக வந்து அதிர்ச்சியாக பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம். ஒன்று இது மாதிரி நியாயம் கேட்கறதுக்காக வந்து பேசணும்னு நம்ம ரம்யா, இல்லாட்டி ஐஸ்வர்யா எப்போதும் போல் இதை தள்ளி போட்டிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து வெளியே வந்து அமுச்சு வச்சுருப்பாங்களா? இது ரெண்டுத்தில் என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் ரம்யா வந்து வீட்டுக்குள்ளே வந்தோன்னே பேரதிர்ச்சியாக இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.